ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவலாம் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏன்னா லைக் பண்ணிங்கன்னா நிறைய கமல் சார் ரசிகர்கள் இதை பார்ப்பதற்கு நேரிடும். ஸோ அவங்களுக்கும் அது ரீச் ஆகும். ஸோ that நம்ம சேனலும் க்ரோ ஆகும். அதுக்காக லைக் கேட்குறேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சிறு அறிவிப்பு. நம்ம அடுத்த லெவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை கொண்டு போகலாம் அப்படின்றதுக்காக ஒரு ஆஃபீஸ் செட்டப் வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். ப்ளஸ் இந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து ஒரு பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன் எடுக்கிறதுக்கு. ஸோ அதுக்கு உங்களால் முடிந்த ஒரு தொகை கொடுக்க முடிந்தால் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கலாம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள டிஸ்கிரிப்ஷனில் UPI ID, account number எல்லாம் இருக்குது. ஸோ உதவ நினைப்பவர்கள் கண்டிப்பாக உதவலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம போகலாம். சரி, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாகவே பயங்கர ட்ரெண்டிங்கான டாப்பிக்கு இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில் அமரனுடைய 100வது நாள் ஃபங்க்ஷன் தான். அதில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி முதல் நம்ம விரிவாக பார்த்துட்டு அடுத்து 2-3 அப்டேட் வந்து கமல் சார் பற்றி புதுசாக வந்திருக்கு, அதை பற்றியும் பேச போகிறோம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு அமரன் 100வது நாள் ஏன் எந்த மீடியாவையும் உள்ளே விடலை அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி தான் எல்லாத்துக்குமே இருந்துச்சு. இந்த வடைப்பேச்சு டீம் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி ஏன் கமல் சார் வந்து மீடியாவுக்கு அவ்வளோ ஒரு இது பார்ப்பார், ஏன் அவர் அப்படி பண்ணார், சிவகார்த்திகேயன் கூட சேர்ந்து கெட்டு போயிட்டாரா அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் எழுதியிருக்காங்க. உண்மை காரணம் என்ன அப்படின்னா சிம்பிளுங்க, ஒன்றும் பெரிய நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். அது யாரோட லைஃப் ஹிஸ்ட்ரி? மேஜர் முகுந்தோடைய லைஃப் ஹிஸ்ட்ரி, சரியா? அதில் சம்மந்தப்பட்டவங்க உங்கள் ஒய்ஃப் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை எடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்போது அவங்க ஃபேமிலிக்கு ஒரு அமௌண்ட் வந்து கொடுக்கணும்ல, இந்த படத்தோடைய வெற்றி அந்த வசூலில் அவங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்கன்னு வைங்க. பட் அதை விட அவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இருக்குது, ரைட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ரைட்ஸை தான் இவங்களுக்கு வந்து பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல். ஸோ அப்படி இருக்கும் பொழுது மீடியா வந்துட்டாங்கன்னா அங்கங்கே பயங்கரமாக வந்து லீக் ஆயிரும். எங்கெங்கே போஸ்ட் பண்ணிடுவாங்க, டக்குன்னு யூடியூப்பில் போட்டுருவாங்க, எல்லா இடத்துலையும் போயிடும். ஸோ அப்படி இல்லாமல் அவங்களுக்கு நெட்ஃப்ளிக்ஸோ ஏதோ ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு சொற்ப அமௌண்ட் கிட்ட கிடைக்கும். 40 லட்ச ரூபாய்க்கு எடுப்பாங்கன்னு வைங்களேன். நான் சொல்கிறது குத்துமதிப்பான அமௌண்ட் சொல்கிறேன். அது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் முகுந்தோடைய குடும்பத்துக்கு போயிடும். இது கமல் சார் செய்யக்கூடிய ஒரு உதவி. ஒரு படம் எடுத்திருக்காங்க, வியாபாரம் ஆயிருக்கு, அது வந்து எடுத்திருக்காங்க இவங்க, அது நிறையா சம்பாதிச்சிட்டாங்க. ஸோ ரைட்ஸை அவங்களுக்கு கொடுக்குறதுல என்ன ஒரு பிரச்சனை? அதற்காக மீடியா உள்ள அட்லீஸ்ட் கட்டசிக்காக கூப்பிடலாம் அப்படின்றாங்க. கட்டசிக்காக கூப்பிட்டாலும் அது நிகழ்வுகள் பார்க்குறாங்கல்ல, பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே அவங்க வந்து பேசிடுவாங்க, நிறைய விஷயங்கள் சொல்லிடுவாங்க. பார்த்துட்டாங்கன்னா அது இங்கே நடந்துச்சு, இப்படி நடந்துச்சு, அது நடந்துச்சு. நீங்கள் இப்பயே சொல்கிறீங்களே, நான் இன்னைக்கு கொடுக்க போகிற அவ்வளோ விஷயங்கள் இன்றைக்கி நடந்தது நான் சொல்லவா? இப்போ இத்தனைக்கும் அவ்வளோ பாதுகாப்போட ரொம்ப செக்யூர்டாக வச்சுருக்காங்க, ஃபோன் கூட அலோவ் பண்ணாமல். அப்படி இருக்கிற ஃபோனில் அங்கங்கே வந்து எல்லாம் வந்து இருக்கிறவன்ட்ட ஒரு விஐபிட்லாம் வந்து வாங்க முடியுமா ஃபோனை? அவனுங்களே எடுத்து எடுத்து இந்த மாதிரி கொடுத்துருக்கானுங்க. எவ்வளோ லீக் ஆகிருக்குன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இதில் வந்து மீடியாவை அவமதிச்சிட்டாரு கமல் சார்.
இப்படி பண்ணிட்டார் அப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு இந்த வடை பேச்சு தீம் ஏன் வந்து வடை பேசுகிறாங்க, தேவையில்லாமல் இதை வந்து கமல் சாருடைய பேரை வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா எப்பயுமே தெரியும் நம்ம கமல் சார் எப்படிப்பட்ட நபர் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க மேலேயே அவங்க வந்து போஸ்ட் பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் யோசிக்கணும்ல, அறிவு இருக்கா இல்லையா அந்த 3 குரங்குகளுக்கும் அப்படின்ற மாதிரி நமக்கு கேட்க தோணுதா இல்லையா? காதை பொத்திட்டு உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. ஸோ முதல் வந்து தெளிவாக வந்து கேளுங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு. அதுக்கு முன்னாடி கமல் சார் வந்து குற்றம் சாட்டுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பாருங்கள் எவ்வளோ நடந்திருக்கு பாருங்க. கமல் சார் சொல்லியிருக்காரு, வீடு கட்டினது போக சேவிங்ஸ் போக மீதி வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சினிமாவில் இறக்குறாரு சிவகார்த்திகேயன். அதனால் அப்பயே தெரிஞ்சிருச்சு இவரை நம்ம ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி கமல் சார் வந்து பேசியிருக்காரு. வெற்றி விழாவில் எல்லாருக்குமே பெயர் பொறித்த ஃப்ரேம்ஸ் ஒரு மெடல் வழங்கப்பட்டிருக்கு. சின்ன சின்ன வேலை பார்த்தவங்க கூட எவ்வளோ மரியாதை வச்சிருக்காரு பாருங்க கமல் சார். அது மட்டும் இல்லை, சிவகார்த்திகேயன் பேசுகையில் கமல் சார் உலக நாயகன் கூப்பிட்றத நிப்பாட்டிட்டாங்கன்னு சொல்கிறாங்க, அவரே சொல்லியிருக்காரு. பட் நாங்கள் அதை விட சூப்பராக விண்வெளி நாயகன் கூப்பிட போகிறோம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசியிருக்காரு. சம்பளத்தை விட மரியாதை வந்து அதிகமாக கொடுத்துருக்காரு. அதாவது சம்பளமும் கொடுத்துருக்காரு. இது வரைக்கும் நான் ஒர்க் பண்ண படத்துக்கு இந்த ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் தான் சொன்னபடி ஒரு 6 மாதம் முன்னாடியே காசு வந்து எனக்கு வந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் மரியாதையும் கொடுத்துருக்காரு. இதுக்கு மேலே என்னங்க வேணும் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக உடச்சிருக்காரு சிவகார்த்திகேயன். சரியா? கேமராவையாச்சும் அட்லீஸ்ட் உள்ளே விடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்கல்ல, அப்படி உள்ளே விடாமையே இவ்வளோ விஷயங்கள் வந்து வெளியே வந்திருக்கு. அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க, கேமரா உள்ளே விட்டுருந்தா. ராஜ்குமார் பெரியசாமி பேசுனது, கான்ட்ராக்ட் நான் வந்து சைன் பண்ணுறப்ப ஒவ்வொரு பக்கம் எனக்கு ஒரு பக்கங்கள் புது பக்கங்கள் வாழ்க்கையில் திறக்கிற மாதிரி இருந்துச்சு அவர் சொன்னது. அது சொல்லும் போதே ஹீரோ அந்த படத்தையும் செத்துருவார், நாயகன் படத்தை இதே மாதிரி தான் நாங்கள் கான்ட்ராக்ட் சைன் பண்ணோன்ற மாதிரி ஆர்கேஎஃப்ஐலேருந்து பேசினாங்க மேனேஜரு. அப்போ ஹீரோ வந்து இறந்துருவார், இதுலேயும் ஹீரோ இறந்துருவாங்க. ஆனால் கமல் சாருக்கு அந்த படத்துக்கு நேஷனல் அவார்டு கிடச்சிச்சு, நிறையா இது கிடச்சிச்சு அப்படின்ற மாதிரி, சேட்டலைட் ரெக்கார்டு வந்து கிடச்சிச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ எனக்கு வந்து அது ரொம்ப தைரியத்தை கொடுத்தது. ஐயோ என் படத்தை ஹீரோ செத்துருவானே, அப்போ இன்னும் எனக்கு அந்த தைரியம் நான் ஜெயிச்சிருவோம்னு சொல்லிட்டு ராஜ்குமார் பெரியசாமி பேசுனது வந்திருக்கு. சரி, அது கூட விடுங்க, நிறைய விஷயங்கள் வந்திருக்குங்க. அதாவது சிவகார்த்திகேயன் திருப்பி பேசுனது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை மாதிரி ஒருத்தர் நடிக்கணும் அப்படின்னா அது பிறந்து வரணும்னு சொல்லுவாங்க நிறைய பேர். அது பிறந்து கூட வரவே முடியாது. ஏன்னா எப்படிப்பட்ட நடிகர் நான் சொல்லி நீங்கள் தெரியணும் அவசியமே கிடையாதுன்னு சொல்லி சிவகார்த்திகேயன் பேசுனது வந்திருக்கு. அதே மாதிரி ரிசல்ட்ஸை பற்றி யோசிக்கவே மாட்டார் ராஜ்குமார் பெரியசாமி சொல்லியிருக்காரு. கமல் சார் ரிசல்ட்ஸ் பற்றி யோசிக்கவே மாட்டார். வெதர் பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டா ஃப்ளாப்பா அவரை வந்து யூனிக்காக போயிட்டே இருப்பார். ஆனால் சில படங்கள் அவருக்கு வந்து மக்கள் வந்து கொண்டாட தவறிட்டாங்க, அதை எல்லாம் ஒட்டுமொத்தமாக நாங்கள் திருப்பி கொடுக்குறோம், it's pay back time for you sir, நாங்கள் உங்களுக்கு காசு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி ராஜ்குமார் பெரியசாமி இயக்குனர் பேசியிருக்கார். எவ்வளோ இருக்குது பாருங்க இது வரைக்குமே. அடுத்து சிவகார்த்திகேயன் பேசுன ஒன்று இருக்குது, விக்ரம் முதல் படம் வெற்றி சார், ஆர்கேஎஃப்ஐல இப்போ ரீசெண்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, அடுத்து அமரன், அடுத்து தக் லைஃப், 3 படம் வரிசையாக ஹேட்ரிக் அடிக்க வாழ்த்துக்கள் சார் அப்படின்ற மாதிரி.
என்னடா இது இவ்வளோ விஷயமா அப்படின்றது. இது மட்டும் இல்லைங்க, கேஹெச் அவர்கள், நம்ம கமல் சார் அவர்கள் டெக்னீஷியன் பற்றி பேசியிருக்காரு. அதாவது நான் எதுக்கு இவ்வளோ டெக்னீஷியன்ஸுக்கு இறங்கி மரியாதை கொடுக்குறேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்க ஒரு மிஸ்டேக் பண்ணால் கூட படத்தில் நம்ம வந்து தெரிய மாட்டோம். பணத்தை விடுங்க. ஆனால் இப்போ ஒரு சீன் நம்ம ரீக்ரியேட் பண்ணி நடிக்கிறோம், லைட் ஷேக் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த சீன் வந்து சரியாக இருக்காது. ஸோ ஒவ்வொரு பங்களிப்பு டெக்னீஷியன்ஸுக்கு இருக்குது. சின்ன சின்ன டெக்னீஷியன்ஸுக்கும் நான் வந்து அதனால தான் அவங்கள வந்து நான் பண்ணுறேன், நிறையா விஷயங்கள் அவங்களுக்கு வந்து நான் வந்து சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது நடந்திருக்கு. அடுத்து கேஹெச் பற்றி நம்ம சாய் பல்லவி பேசியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அவர் இருக்கிற காலத்தில் நாங்கள் இன்னும் நடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக இருக்குது. சினிமா நீங்கள் இருக்கிறனால தான் வாழ்ந்துட்டு இருக்கு. நீங்கள் எப்படி சார் இன்வென்ட் பண்ணுறீங்க, திருப்பி ரீஇன்வென்ட் பண்ணுறீங்க, உங்கள் ஜென்ரேஷன் நான் வாழ்கிறது நான் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு சாய் பல்லவி பேசின வந்திருக்கு. இவ்வளோ விஷயங்கள் வந்திருக்கு. இத்தனைக்கும் அலோவ் பண்ணல மீடியாவை. அப்போ அலோவ் பண்ணியிருந்தா வடை பேச்சு நீங்கள் யோசிக்க வேண்டும் பேசுவதற்கு முன்னாடி. புரியுதா உங்களுக்கு? இப்போ ரைட்ஸ் கேன்சல் பண்ணால் என்ன பண்ணுவீங்க நீங்கள்? நீங்கள் காசு கொடுத்துட்றீங்களா? இல்லை சார் எல்லாம் லீக் ஆயிடுச்சு நாங்கள் முடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்தா நீங்கள் காசு கொடுத்துருவீங்களா? 40 லட்ச ரூபா. ஆனால் கமல் சார் கொடுப்பாரு. ஏங்க காசுக்காக மீடியா விரட்டுற ஆள் வந்து கமல் சார் கிடையாதுங்க. அந்த மாதிரி வந்து தவறான சித்தரிப்பு வந்து பண்ணாதீங்க, தயவு செஞ்சு பண்ணாதீங்க. சும்மா வாய் இருக்குன்றதுக்காக இதுதான் பேசக்கூடாது அப்படிங்கிறது. அடுத்து ஏன் 2 ட்ரெஸ் போட்டிருக்காங்கன்ற மாதிரி 1008 கேள்வி. ஏன்னா அது காலையில் நடந்த ஃபங்க்ஷனாக, காலைல அந்த மெடல்ஸ் எல்லாம் கொடுத்து முடிக்கிறதுக்கு 500 பேர் கொடுத்துருக்காங்க மொத்தமாக. அதுக்கே டைம் ஆயிருக்கு. அதுக்கடுத்து கமல் சார் வந்து பேசியிருக்காங்க. அந்த காஸ்டியூம்ஸ் வந்துருக்கு, 2 காஸ்டியூம்ஸ், அதனால தான். ஓகேவா? அதே மாதிரி அடுத்து இன்னொரு மிரட்டல் வேறு, என்னப்பா காசு ரொம்ப சம்பாதிச்சிட்டிங்க விக்ரம், அமரன், இப்போ தக் லைஃபு, ரைட் விடவா பிஜேபியிலேருந்துன்னா விட்டுப்பாரு தைரியமாக இருந்தா. யோ நேர்மையின் கொம்பனியா சிவகார்த்திகேயன் எப்படி சொன்னார் பார்த்துல, சம்பளம் எந்த இதுலேயும் நேர்மையாக அப்படி கொடுத்ததே கிடையாது, 6 மாதம் முன்னாடி கொடுத்துருக்காங்கன்ட்டு யாராவது சொல்ல முடியுமா? நீ போய் பாரு, வெறும் கையை வீசிட்டு தான் வருவீங்க, அதான் பேச்சப்பார் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து தக் லைஃப் பியூர் மேஜிக்ங்க படம். ரஹ்மான் சொல்கிறார், நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அதை நம்ப வேண்டாம், அதை விட்டுறலாம். பட் இருந்தாலும் அப்டேட்ஸ் வந்து கூடிய விரைவில் வரப்போகுது, டக்கு டக்குன்னு வர வர நம்ம சொல்கிறோம். அடுத்து இந்தியன் 3 லாஸ்ட்டாக கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அசிஸ்டண்ட்டை பேசியிருக்காரு, இந்த படத்தை நம்ம ட்ராப் பண்ண விடக்கூடாது, பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவ்வளோதான். சங்கர் சாருக்கு கண்டிப்பாக இந்தியன் 3 நம்ம மாபெரும் ஹிட்டாக அமையும் சொல்லி இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம். Good bye.